Hi friends, welcome to Indu's Kitchen. இன்றைக்கி வீட்டிலையே இட்லி பொடி எப்படி அரைக்கலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இட்லி பொடி அரைக்கிறதுக்கு ஒரு கடாய் எடுத்து வச்சுருக்கேன். கடாய் வந்து சூடாகட்டும். ஒரு கப் உளுந்து எடுத்திருக்கேன். அதை அந்த கடாயில் சேர்த்துக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த உளுந்தை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா மேலே மட்டும்தான் வந்து நல்லா வறுபட்டிருக்கும், உள்ளே வந்து வறுபடாது. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பொறுமையாக அதை வறுத்து எடுத்துக்கோங்க. நேரம் ஆக ஆக அந்த உளுந்தோடைய வாசனை வந்து நமக்கு தெரியும், கலரும் சேஞ்ச் ஆகும். அந்த ஸ்டேஜில் நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அது வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா கலரும் சேஞ்ச் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த உளுந்தை வேறு ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுருங்க. இப்போ அதே கடாயில் அரை கப் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். அதையும் இந்த கடாயில் சேர்த்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இதுவும் கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. ஒரு கப் உளுந்துக்கு அரை கப் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். இதுவும் நல்லா கலர்லாம் சேஞ்ச் ஆயிடுச்சு, நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ வந்து பிளேட்டுக்கு மாற்றிடலாம். அதே கடாயில் கால் கப் எள்ளு எடுத்திருக்கேன், கருப்பு எள்ளு எடுத்திருக்கேன். அதையும் இதில் சேர்த்துக்கலாம். எள்ளு வந்து போட்ட கொஞ்சம் நேரத்துலேயே சூடானோடனே வெடிக்க ஆரம்பிச்சிரும். லைட்டாக அதை வறுத்து எடுத்துட்டு அதையும் பிளேட்டுக்கு மாற்றிடலாம்.
எள்ளு வந்து ரொம்ப சீக்கிரமாகவே வறுபட்டுரும். பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. இப்போ அதே கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். நீங்கள் இதுக்கு கருப்பு எள்ளுக்கு பதிலாக வெள்ளை எள்ளு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன் கடாயில். 2 பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். அதை தட்டி எடுத்து வச்சுருக்கேன் லைட்டாக. அதை இதில் சேர்த்துக்கலாம். லைட்டாக எண்ணெயில் இதை வதக்கி எடுத்துக்கோங்க. இதுவும் நல்லா அந்த நிறம் மாறுற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க தனியாக. இப்போ அதே எண்ணெயில் 1 கப் மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன், வரமிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்துக்கலாம். 1 கப் உளுந்துக்கு 1 கப் வரமிளகா கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு காரம் சப்போஸ் அதிகமாக வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து 1.5 கப் அளவு கூட நீங்கள் எடுத்துக்கலாம் மிளகா. இப்போ இதை எண்ணெயிலே நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இதுவும் இந்த கலர் சேஞ்ச் ஆகும், கொஞ்சம் கருப்பு கலரில் மாறும் லைட்டாக. அந்த சமயத்தில் நம்ம எடுத்து தட்டில் மாற்றிக்கலாம். ரொம்ப கறியிடக்கூடாது. லைட்டாக அந்த கலர் வந்து கருப்பாக மாறும்போது அமர்த்திடுங்க. பாருங்கள், இந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இதையும் பிளேட்டில் மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க. எல்லாத்தையுமே வறுத்து இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுருங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இந்த பொடிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். பெருங்காயத்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கலாம் இதில். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம சேர்த்தாச்சு. இது நல்லா ஆறிடணும். ஆறின பிறகு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு இந்த மாதிரி பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், 1 கப்பு தான் போட்டேன். அதுவே வந்து ஃபுல்லாக அந்த மிக்சி ஜார் ஃபுல்லாகவே எனக்கு கிடச்சிருக்கு. இது வந்து 1 மந்த் வரைக்கும் நீங்கள் வச்சுக்கலாம். இந்த இட்லி பொடியை கெட்டு போகாது. நம்ம எண்ணெயிலலாம் வதக்கியிருக்கோம், அதனால் கெட்டு போகாது. நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். கட்டாயம் இதே மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். Thank you friends, thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.